அவருடைய தேவைகளை பூர்த்தி அனைத்தும் நிறைவேறுவதற்கு இனவெறி அப்படிங்கிறது அவசியம் நீங்க நினைக்கிறீங்க?
இனவெறி கிடையாது. இப்ப இனவெறி நீங்க வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இன உணர்வு அவசியமானது இல்ல. இன உணர்வு, இன உணர்வு, இன பெருமை கொள்ளாம இன உணர்வு கொள்ள முடியாது. இன உணர்வு கொள்ளாம எப்படி ஒன்றிணைந்து போராட முடியும்?
அது ஒரு சின்ன தவறுனா கூட இன வெறியா மாறிடக்கூடிய
எங்க இருக்குது இனவெறி? இங்க எங்க இருக்குது இனவெறி? முல்லை பெரியாரத்துல அடிச்சு எங்களை விரட்டின போது பள்ளிக்கூடத்துக்கு போன என் பிள்ளை மார்ல தேய்ச்சி ஒரு படத்தை எடுத்து வெளியே அனுப்பும்போது எத்தனை மலையாளி தாக்கப்பட்டான்? ஆந்திரா காட்டுக்குள்ள சுட்டு போடும்போது எத்தனை தெலுங்கு தாக்கப்பட்டான்? அதுக்கு என்ன நடந்தது? சுட்டு கொண்ட அதிகாரி மேல ஒரு தற்காலிக பணி நீக்கம், ஒரு இடை நீக்கம், ஒரு பணியிட மாற்றம் நடந்ததா? என்ன நடந்தது? காவிரியில் இத்தனை பேர் அடிச்சு இது பண்ணவன ஒருத்தனை கைது பண்ணி ஒரு சிறைப்படுத்தினான் செய்தியை படிச்சீங்களா? அங்க இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது பரம்பிக்குளத்துல போய் என் பொதுப்பணித்துறை அதிகாரியும் பொதுமக்களையும் காவல்துறை, கேரள காவல்துறை அடிச்சு விரட்டிருக்கு. அதுக்கு நாங்க அடிச்சோமா? சும்மா தேவையில்லாம பேச கூடாது. சுத்தி இருக்கிறவங்களாம் அப்ப என்ன வெறி? என்னை அடிச்சு அடிச்சு எல்லாரும் விரட்டிக்கிட்டு இருப்பான், நான் கை கட்டிட்டு வாய் பத்திக்கிட்டு அப்படி உட்காருமா? என்ன நாயினும் கீழே போ நக்கி பிழை புழுவா நிலையெல்லாம் சொல்ல எவனுக்கு இங்க அதிகாரம் இல்ல. ஒரு அளவுதான். அது திருப்பி திருப்பி நாங்க செய்யறது இனவெறினா என்ன இனவெறின்னு எவன் சொல்றானோ அவன் கொடுமையான இனவெறியன். இதெல்லாம் சகித்து கொண்டு எப்படி இருக்க முடியும்? இதை விடலாம் ஜனநாயகவாதிகளா இருக்கவே முடியாது தமிழர்கள். இதை புரிஞ்சுக்கிறணும். திரும்ப திரும்ப இதே வார்த்தை சொல்றீங்க. இங்க நாங்க இனவெறியை தூண்டுறோம்னு சொல்றேன். நீங்க எவனாவது ஒருத்தன் இந்த காங்கிரஸ், இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க அங்க இருக்கிற கட்சிக்காரன் ஒருத்தன் தொலைக்காட்சி வாதத்துல உட்கார்ந்து நீங்க இனவெறியை தூண்டுறீங்கன்னு பேச முடியுமா? நீங்க கேக்குறீங்க ஒரு அப்பாவி கன்னடனை அடிக்கிறதா உங்க வீரமானு, அதையே அங்க உட்கார்ந்து கேளுங்களேன். இந்த அப்பாவி தமிழர்களை அடிக்கிறதா வீரமான அந்த கன்னடன்ட்ட ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவன், ஒரு பாரதிய ஜனதா கட்சி தலைவன் அந்த தொலைக்காட்சி வாதத்துல உட்கார்ந்து கேட்டுங்க பாப்போம். அப்ப சும்மா தமிழர்கள் எல்லாம் ஒரு இழிச்சவாயன் கேனப்பையன் மாதிரி நக்கலு நையாண்டி இங்க உட்கார்ந்துட்டு உங்களால விவாதிக்க விட்டது தப்பு தானே? இந்தியாவுல எத்தனை மொழி வழி மாநிலம் இருக்கு? ஒரு மாநிலத்துல தொலைக்காட்சி வாதத்துல தமிழன் உரிமைக்காக ஒரு தமிழன் உட்கார்ந்து பேசணும்னு சொல்லுங்க பாப்போம். ஆனா இங்க நிலத்துல நான் ஈழத்துல செத்தாலும் சரி கூடங்குளம் அணுகுலையா அது வேணும்னு பேசுறவங்களா வெளி மாநிலத்துக்காரன், வேற மொழிக்காரன். இங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டு என் கருத்துக்கு எதிரான உணர்வு இருக்கிறதா பேசிட்டு இறங்கி பத்திரமா போயிட முடியுது. அப்படின்னா நாங்க எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகளா இருக்கணும்னு தெரிஞ்சுட்டு பேசணும். இங்க வந்து உட்கார்ந்து கன்னட உட்கார்ந்துட்டு காவிரியில தண்ணி எப்படி தருவான்னு பேசுறது? எனக்காவா தண்ணி கேட்கிறேன்? இங்க வேணாம்ங்கிறவனுக்கு குடிக்க தண்ணிக்கு எங்கடா போவ? குடிக்க தண்ணிக்கு எங்க போவ? உனக்கு சோறு, அரிசி பருப்பு, வெள்ளைக்காய், வெள்ளரிக்காய் எங்க இருந்து வருது? உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆளாளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டைக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது. சும்மா அங்க வந்துட்டு பேசுறது அவன் வந்து யோசிச்சு பாருங்க. மகாராஷ்டிரா பேசிட முடியுமா? இந்த கர்நாடகால ஒரு தமிழன் விவாதத்துக்கு கூப்பிட்டு பேச உட்கார வச்சு பேசப்பட்டிருப்பானா? அங்க பேசிட முடியுமா? இதே பிஜேபி, இதே காங்கிரஸ் அங்க உட்கார்ந்து தேவையில்லாம நீங்க தமிழர்கள் மேல, அப்பாவி தமிழர்கள் மேல வன்முறையை இது பண்றீங்க, அதான் வீரமான்னு கேட்டுருவியா? சும்மா இங்க உட்கார்ந்துகிட்டு இனவெறி.
அதிகமாகிட்டே இழப்புகள் இந்த மாதிரி விபரீதங்கள் சில சமயம் ஏற்பட்டு போகும்.
எது இது என்னங்க முறுக்கேற்ற பேச்சு இருக்கு? இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. எதை ஒன்றையும் இழக்காதவன் பெரிதொன்றை அடைய முடியாது. நாங்க என்ன புதுசா வயலம் தான்? இது எல்லாரும் தீக்குளிச்சு சாங்கன்னு யாரும் சொல்றாங்களா? யாரும் வழி நடத்துறாங்களா? தற்கொலை பண்ணிக்கிறீங்க எல்லாரும். அப்படியா? அப்படி கிடையாது. இங்க எந்த தலைவரும் யாரையும் ஒண்ணு இப்படி செய்யணும்னு சொல்றது கிடையாது. உணர்வு எழுச்சியில முத்துக்குமார தோன்றது இதெல்லாம் பேசுறீங்களே. ஜெயலலிதா சிறைப்பட்டதுக்கு 100 பேர் செத்தானே, யாருங்க உணர்வு எழுச்சியில முறுக்கி விட்டது? யாரு முறுக்கி விட்டது? அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. அன்னைக்கு போய் ஜெயலலிதாட்ட போய் ஒளி வாங்கி வச்சு கேட்கலையே உங்களுக்காக. நீங்க என்ன, நீங்க ஆங் சாங் சூகியா? நீங்க அன்னை தெரேசாவா? அன்னி பெசன்ட் அம்மையாரா? எதுக்கு நீங்க உங்களுக்காக செத்தான்னு ஒருத்தன் கேட்கல? ஊழல் வழக்குல சிறைக்கு போன ஜெயலலிதாவுக்காக 100 தமிழன் செத்துருக்கான். அன்னைக்கு போய் யாரும் கேட்கல. என்ன மூளை செலவு செஞ்சு என்ன முறுக்கேத்துற மாதிரி ஜெயலலிதா வச்சு தற்கொலை பண்ண வச்சாங்க? மானங்கட்ட தமிழ போய் இப்படி நின்னுக்கிட்டு நீங்க ஒருத்தன் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க கொதிச்சு போயிட்டு இருக்கோம் நாங்க.
தமிழர் தாக்கப்பட்ட இதே நேரத்துல வந்து கட்சியில் இணைப்பு விழா நடத்துறது ஆரோப்பம்.
ஆமா, நான் தான் விமர்சிக்கிறேன், நான் தான் விமர்சிக்கிறேன். அது எப்படி இந்த கட்சியில சேர்றதுக்கு 91,308 பேரும் ஒரே நாள்ல நேரம் கேட்டாங்களா? பல நாட்கள் எழுதி கொடுத்து காத்திருந்தவங்க தானே. அவங்கள சந்திக்கிறதுக்கு ஒரு 20 நாள் கழிச்சு இந்த பிரச்சனையில் சுமூகமான தீர்வு கொண்ட பிறகு செய்யக்கூடாதா? அங்கங்க அடிச்சு விரட்டி அவமானப்படுத்தி இன்னைக்கு நூத்துக்கணக்கான பேர் குடம்ல படுத்து கிடக்குறானா இல்லையா? லாரியை விட்டுட்டு பதட்டமா ராத்திரி ராத்திரி எடுத்து என்கிட்ட பேசுறானா இல்லையா? நிர்வாணமா நிக்க வச்சு ஆண் உறுப்புல கட்டையை வச்சு அடிச்சிருக்கானா இல்லையா? அதையெல்லாம் பார்த்து நாங்க சும்மா இருக்கணும். நீங்க வந்து இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு இணைப்பு விழான்னா எதை முன்னாடி நடத்திருக்குது பின்னாடி நடத்துறது, இதெல்லாம் உங்களுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையா? எப்படியோ போங்க அப்படிங்கறது தான் அது.